Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. இன்றைக்கி நம்ம உங்கள் ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பரை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் கூகுளில் voters dot E C I dot government dot in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாகின் அண்ட் சைன் அப்னு சொல்லி காட்டும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வெப்சைட்டுக்கு வரீங்க, நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே இதில் சைன் அப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சைன் அப் பண்ணுங்கள். அப்படி உங்ககிட்ட ஆல்ரெடி லாகின் பண்ணி க்ரெடென்ஷியல் இருக்குன்னா நீங்கள் லாகின் போயிடலாம். நம்ம இப்போ சைன் அப் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் வரவங்க எப்படி சைன் அப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சைன் அப் கொடுத்தீங்கன்னா இந்திய ரெசிடென்ட் எலெக்டர், இந்தியன் ஓவர்சீஸ் எலெக்டர்னு சொல்லி காட்டும். நம்ம மோஸ்ட்லி வந்து இந்தியன் ரெசிடென்ட் எலெக்டர் அதை தான் கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு இங்கே கரண்ட்டாக இருக்க மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பராக இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து ஓட்டர் ஐடியில் லிங்க் ஆயிருக்கா லிங்க் ஆகலையா அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பக்கத்தால் உங்களோட மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடி இங்கே கொடுத்துட்டு நீங்கள் தெரிகிற கேப்சாவை என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கும் ஒரு உங்கள் இமெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணி இங்கே சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான user name password, user name பாஸ்வேர்ட்னா இந்த இ மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சைனப் முடிஞ்சிடும். ஒன்ஸ் உங்கள் சைனப் முடிஞ்சிருச்சுன்னா இங்கே லாகின் பேஜுக்கு வந்துருங்க. இப்போ இந்த லாகின் பேஜுக்கு வந்து இங்கே நீங்கள் எந்த நம்பரை வச்சு அங்கே சைனப் பண்ணீங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே தெரிகிற கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கிடுங்க. என்ட்ரு பண்ணி ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துருங்க. ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த மொபைலில் நீங்கள் சைன்அப் பண்ணீங்களோ அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி என்ட்ரு பண்ணி வெரிஃபை லாகின் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து லாகின் ஆகிடும். நீங்கள் ஒன்ஸ் இந்த வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டர் ஐடியில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், உங்கள் ஃபோட்டோ மாற்றணும், உங்கள் நேம் மாற்றணும், உங்கள் அட்ரஸ் மாற்றணும், இல்லை நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டீங்க, எல்லா அட்ரஸும் மாற்றிட்டீங்க, ஆனால் ஓட்டர் ஐடியில் ஓட்டு போடுற அட்ரஸ், ஓட்டர் ஐடியில் அட்ரஸும் மாற்றலை, நீங்கள் வந்து உங்கள் தொகுதியை மாற்றணும், எல்லாமே நீங்கள் வந்து இந்த வெப்சைட் மூலியமாகவே ஆன்லைன் மூலியமாகவே பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயும் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கே போக தேவையில்ல. ஓட்டர் ஐடியில் ஒன்ஸ் நீங்கள் மொபைல் நம்பர் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணிட்டாலே போதும், எல்லா விதமான ஓட்டர் ரிலேட்டட் வசதிகளை நீங்கள் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். ஏன் எஸ்ஐஆர் கூட நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணிக்கலாம். நியூ ரீ நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணனாலும் இந்த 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 வெப்சைட்லேயே நீங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓட்டர் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா இந்த ஃபில் ஃபார்ம் சிக்ஸை கிளிக் பண்ணி அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ஆர்ஐ இருந்தால் நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த என்ஆர்ஐ கொடுத்து இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஏ கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்ஷன் பண்ணணும், உங்கள் ஓட்டர் ஐடியில் நேம் கரெக்ஷன் பண்ணணும், இல்லை மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணணும், இல்லைனா நீங்கள் வந்து அட்ரஸை மாற்றணும், இல்லை தொகுதியை மாற்றணும், நீங்கள் எல்லாத்தையுமே இந்த ஃபார்ம் எயிட்டி மூலமாக நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மொபைல் நம்பரை லிங்க் பண்ண போகிறோம் ஓட்டர் ஐடி கூட, அதுக்கு நீங்கள் இந்த ஃபார்ம் எயிட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் வந்து இது இது அப்டேட் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேறு யாருக்குன்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் செல்ஃபாக பண்ணீங்கன்னா செல்ஃப் கொடுத்துடலாம்.
அப்படி இல்லை நீங்கள் வந்து இன்னொருத்தருங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா அதர்ஸ் எலெக்டர் கொடுத்து அவங்களோட எபிக் நம்பர் கொடுத்து அவங்களுக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணிட்டா நீங்கள் எல்லாருக்கும் மாற்றிக்கலாம். இது லைக் நீங்கள் யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணலாம், மாற்றியும் கொடுக்கலாம். நீங்கள் யாருக்கு வேணாலும் அட்ரஸ் மாற்றலாம், நம்பர் மாற்றலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ வந்து நான் செல்ஃபு கொடுத்துக்கிறேன், எனக்கு வந்து மாற்ற போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் செல்ஃப் கொடுத்தீங்கன்னா உங்களோட எபிக் நம்பர் இங்கே காட்டும். இங்கே காமிச்சதுக்கப்புறம் இங்கே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் எந்த ஸ்டேட்டு, எந்த உங்களுக்கு எங்கே ஓட்டு போடுறீங்க, எந்த தொகுதி, உங்கள் பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, உங்கள் ரிலேட்டிவ் பேர் என்ன, எல்லாமே இங்கே காக்கும் காட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இங்கே ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன மாற்ற போகிறீங்க, ஷிஃப்ட் ரெசிடென்சி. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அட்ரஸ்லேருந்து இன்னொரு அட்ரஸுக்கு மாற்றிட்டீங்க, தொகுதியே நீங்கள் மாறி வந்துட்டீங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வ வட்டத்தில் இருக்கேன்னா உத்திரமேரூர்லேருந்து நான் வெளியே வந்துட்டேன். இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், தொகுதியவே மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் மாற்ற போகிறீங்கன்னா ஷிஃப்டிங் ரெசிடென்சி கொடுத்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து correction of entries இந்த எலக்ட்ரல் ரோல், நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ண போகிறீங்க, உங்களோட ஓட்டர் ஐடியில் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் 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 ஓட்டர் ஐடி நீங்கள் வந்து ரீப்ரிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெக்வஸ்ட் கொடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஓட்டர் ஐடி தொலைஞ்சிருச்சு, நீங்கள் வந்து புதுசாக ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இந்த option issue of replacement EPIC without correction, correction எல்லாமே கரெக்ஷன் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் கார்டு அப்படின்னா இந்த ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மொபைல் நம்பரை லிங்க் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் correction of entries இந்த எக்ஸிஸ்டிங் எலக்ட்ரல் ரோல் அதை கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட்டாக அது எல்லாமே வந்துடும். தமிழ்நாடு, காஞ்சிபுரம், உத்திரமேரூர் இங்கே எல்லாமே பை டிஃபால்ட்டாக இங்கே வந்துடும். இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட எபிக் நம்பர் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதார் டீட்டெயில்ஸ், நீங்கள் உங்களுக்கு ஆதார் நம்பர் இருந்ததுன்னா அது ஆதார் நம்பரை கிளிக் கொடுத்து உங்களோட ஆதார் நம்பர் இங்கே என்டர் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட மெயில் ஐ மெயில் நம் சாரி உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். இங்கே நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பர் செல்ஃப்னு கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. எந்த மொபைல் நம்பரை நீங்கள் வந்து லிங்க் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட மெயில் ஐடியை கன்ஃபார்ம் மெயில் ஐடியும் கொடுத்துருங்க. உங்களோட மெயில் ஐடி எல்லாத்தையும் கொடுத்து இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே சப்மிட் ஃபார் அப்ளிகேஷன் ஃபார் இதுன்னு சொல்லி காட்டும். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், correction of entries இந்த எக்ஸிஸ்டிங் ஃபேரோல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட்டு அவர் நம்மளோட மொபைல் நம்பரை நம்மளோட ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ண போகிறோம். பை டிஃபால்ட்டாக அதுவே எடுத்துக்கிச்சு. இதை தான் நம்ம இனிஷியலாக கொடுத்துருப்போம், அதனால் அதுவே எடுத்துக்கிச்சு. அப்புறம் கீழே வந்தீங்கன்னா please correct my following details. இந்த நீங்கள் இப்போ எதை கரெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே தான் கேட்கும். இதுதான் மெயின். இப்போ நேமை மாற்ற போகிறீங்களா, இல்லை ஜெண்டர் மாற்ற போகிறீங்களா, இல்லை உங்களோட டேட் ஆஃப் பர்த் மாற்ற போகிறீங்களா, இல்லை உங்களோட ரிலேஷன் டைப்பு, இல்லை ரிலேஷன் நேமு, இல்லை உங்களோட அட்ரஸ் மாற்ற போகிறீங்களா, இல்லை மொபைல் நம்பர் மாற்ற போகிறீங்களா. இங்கே பாருங்கள், உங்களோட ஃபோட்டோ மாற்றணுன்னா கூட நீங்கள் இங்களே மாற்றிக்கலாம். நீங்கள் ஆன்லைனு இங்கே ஆன்லைனில் நீங்கள் இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மொபைல் நம்பர் தான் மாற்ற போகிறோம். இப்போ நீங்கள் ஃபோட்டோ, உங்கள் பழைய ஃபோட்டோ இருக்கும், இப்போ புது ஃபோட்டோ மாற்றினாலும் இங்கே சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புது ஃபோட்டோ வந்துடும். இப்போ நம்ம மொபைல் நம்பர் தான் லிங்க் பண்ண போகிறோம். அதனால் இங்கே மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட ஃபோட்டோவை இங்கே நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டோம்னா ஃபோட்டோ போயிடும். ஜஸ்ட் நம்ம மொபைல் நம்பரை தான் இங்கே அப்டேட் பண்ண போகிறோம். இல்லை நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி எல்லாத்தையும் மாற்றினாலும் ஒரே டைமில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நம்ம வந்து மொபைல் நம்பர் மட்டும்தான் மாற்ற போகிறோம். அதனால் உங்களோட மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களோட டிக்ளரேஷன் வரும். நீங்கள் வந்து டேட்டு என்னைக்கு நீங்கள் மாற்றுறீங்கன்னு சொல்லி இந்த டேட்டு காட்டும். ப்ளஸ் உங்களோட பிளேஸ் இங்கே காட்டும். ஜஸ்ட் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பிளேஸை என்டர் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்கே ஸோ கடைசியாக வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் உங்களோட கேப்சாவை என்டர் பண்ணி நீங்கள் எந்த மொபைல் நம்பர் அங்கே கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணி ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட ஃபார்ம் இங்கே காட்டும். இங்கே வந்து உங்களோட ஃபார்ம் நீங்கள் என்னென்னலாம் மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபார்ம் இங்கே காட்டும். ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க, எல்லாமே நீங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்ஷன் இந்த எக்ஸிஸ்டிங் voter ID அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் கீழே வந்தீங்கன்னா மொபைல் நம்பரை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே மொபைல் நம்பரை டிக் பண்ணியிருக்கோம். ஸோ மொபைல் நம்பர் இங்கே காட்டும். உங்களுக்கு இந்த ஃபுல் அப்ளிகேஷன் வரும். இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் e sign and submit click பண்ணிட்டீங்கன்னா do you want to submit your form சொல்லி கேட்கும். எஸ்ன்னு சொல்லி கொடுத்துருங்க. இ சைன் அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகிடும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை என்டர் பண்ணி ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கான ஓடிபி உங்கள் மொபைலுக்கு வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட form eight வந்து சப்மிட் ஆகிடும். மொபைல் நம்பர் நீங்கள் மாற்றிக்கலாம், இல்லை நேம் மாற்றிக்கலாம், அட்ரஸ் மாற்றிக்கலாம், இல்லை அதில் இருக்க ரிலேஷனை மாற்றிக்கலாம். நீங்கள் எல்லாத்தையுமே இந்த form eight மூலயமா ஈஸியாக ஆன்லைன்லேயே மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.